பரிகாரங்கள் பலன் அளிக்கின்றதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடை தேட வேண்டிய நேரத்தில் நம்ம இருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோசியர் என்ன சொல்கிறாரு, இது கர்ம வினை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணுங்க, பரிகாரங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவிலில் இந்த தேதியில் இந்த திதியில் நீங்கள் இந்த பூஜை செய்யும் பொழுது அதற்குண்டான நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்போ சாதாரண மக்களாகிய நமக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது, பரிகாரங்கள் பலன் அளிக்கின்றதா இல்லையா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், இதற்குண்டான விடை உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரம் அப்படின்றது அதனுடைய அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு கோருதல். அதாவது நாம் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கோருதல் அப்படின்னு தான் அதனுடைய அடிப்படை தத்துவமாக சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜென்மத்திலேயோ ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம உடலாலேயோ மனசாலேயோ செயலாலேயோ பேச்சு போன்ற ஏதோ ஒன்றால் ஒரு பாவம் செய்திருக்கோம். அந்த பாவத்தினுடைய பயனாக ஏற்படும் வினைகளுக்கு தக்க மாதிரி தான் நம்ம இந்த வாழ்க்கையை இங்கே நடத்த வந்திருக்கோம். தவறு செய்கிறது அப்படின்றது மனுஷனுடைய இயல்பு. அதை உணர்ந்து மனமருந்தி நான் என்னைக்கோ எப்போ செய்த பாவத்தினால அந்த நபர் எவ்வாறு கஷ்டப்படுத்தியிருப்பேன் அதை உணர்ந்து மனமருந்தி இறைவனிடம் ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயம் இறைசக்தியானது நமக்கு மன்னிப்பை அளிக்கிறது. இதுதான் உண்மை. இப்போது இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் வழிபாட்டை இல்லைன்னா அந்த பூஜையை தான் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நோய்க்கு எப்படி ஒரு மருந்து உதவுதோ அதை போல் ஒவ்வொரு பரிகாரம் செயல்படுது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும் விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த பரிகாரம் எவ்வாறு செயல்படும்? அங்கே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. இப்போ என்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு போய் நான் ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கணும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒப்படைக்கணும். அந்த நேரத்தில் நல்லா மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன பண்ணுவேன், ஒரு குடை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டாக்குமெண்ட்டை போய் குறிப்பிட்ட நபர்கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடுவேன். அப்போ அந்த குடை அப்படின்றது தான் அந்த பரிகாரம். பரிகாரம் எப்படி ஒரு குடை போல் உதவுகிறதோ அதை போல தான் நாம் செய்யும் பரிகாரமும். இந்த பரிகாரம் அப்படின்றது ஒரு தடை ஏற்படும் பொழுது இல்லை ஒரு இடையூறுகள் இருக்கும் பொழுது அதை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு பிராயச்சித்தம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் தான் பரிகாரம். இதே பிரார்த்தனை அப்படின்னா என்ன? பிரார்த்தனை அப்படின்றது தொடர்ந்து என்னுடைய விருப்பத்தை கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன். நான் எனக்கு இந்த விருப்பம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய எண்ண அலைகள் மூலியமாக என்னுடைய குலதெய்வத்தின் வழியாகவோ என்னுடைய இஷ்ட தெய்வத்தின் வழியாகவோ நான் அந்த விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்கிறேன். அது பிரார்த்தனை. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் கிடைச்சிருமா? கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பிரார்த்தனைக்கும் இந்த பரிகாரத்துக்கும் வித்தியாசம் நமக்கு நல்லாவே தெரியுது. ஒரு வாழ்க்கையில் நமக்கு ஏதோ ஒரு தடை ஏற்பட்டிருக்கு, ஏதோ ஒரு இடையூறு இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு காரிய தடை இருக்குது, அதை நீக்குவதற்கான ஒரு பிராயச்சித்தமாக தான் இந்த பரிகார பூஜைகளை நம்ம சொல்கிறோம்.
இந்த மன்னிப்பு கோருவது அப்படின்றது எல்லா மதங்களிலும் இருக்குங்க. அது வெவ்வேறு முறைகளில் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்படுது, அவ்வளோதான். கிறிஸ்துவ மதத்தில் ஒரு ஜெபம் சொல்லுவாங்க. அதாவது தாங்கள் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கோருவதற்காக ஒரு ஜெபம் சொல்லுவாங்க. என் சிந்தனையாலோ சொல்லாலோ செயலாலோ கடமையில் தவறியதுனாலோ பாவங்கள் பல செய்தேன், என் பாவமே என் பாவமே என் பெரும்பாவமே அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் சொல்லி அவங்களுடைய பாவத்திற்கான மன்னிப்பை கேட்பாங்க. இந்த மாதிரி எல்லா மதங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கு. ஆக இந்த பரிகாரம் அப்படின்றது எல்லா மதங்களிலும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்குது. ஒரு தவறை செய்தோம்னா அதற்கு பிராயச்சித்தம் செய்வது தான் அதனுடைய அடிப்படை தத்துவமாக இருக்குது. ஆனால் இப்போ காலகட்டங்களில் அது எவ்வாறு மாறி இருக்கு அப்படின்னா, அந்த பூஜை அதை கடமைக்கே செய்யணும், அந்த பூஜையை முடிச்சுட்டேன் அப்படின்னா அந்த பரிகாரம் முடிந்து விட்டது அப்படின்ற ஒரு எண்ணங்களில் செய்யப்படுகின்ற பரிகாரங்கள் தான் அதிகமாக இருக்குது. சின்ன வயசில் நமக்கு சொல்லப்பட்ட கதை ஒன்று இங்கே உதாரணத்துக்கு பார்க்கலாம். ஒரு மன்னன் வேட்டையாட போகிறாருங்க. வேட்டையாடி இருக்காரு. ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு தூக்கம் வந்துடுது, தூங்கிறாரு. அவர் எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்தி காலம், அந்தி நேரம் ஆயிடுது. அதாவது சூரியன் மறைகின்ற நேரம் ஆயிடுது. இவர் எழுந்திரிச்சோன்னே கொஞ்சம் தூரத்தில் பார்க்குறாரு, ஏதோ ஒரு விலங்கு மரத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு கொடிய காட்டு விலங்கு அந்த மரத்தில் இருக்கிற மாதிரி இவருக்கு தோணுது. இவர் உடனே அந்த விலங்கை வேட்டையாடிடுறாரு. அது மேலேருந்து கீழே விழும்போது ஒரு சத்தத்தோட அம்மா அப்படின்னு கீழே விழுது. இவருக்கு ஒன்றுமே புரியல. அங்கே தன் கூட வந்த பணியாட்களை அனுப்பி போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு சிறுவன் அம்பால் எய்தப்பட்டு விழுந்து கிடக்கிறான். அந்த சிறுவன் இறந்துட்டான். அங்கிருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் விலங்குன்னு நினச்சி, காட்டு விலங்குன்னு நினச்சி நீங்கள் அம்பால் எய்தினீங்களே, அது ஒரு சிறுவன் மேலே பட்டிருக்கு, அங்கே இருந்தது சிறுவன் அரசே அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுது. ஐயோ, எதுவும் தெரியாத ஒரு சிறுவனை நான் கொலை பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்களை அழைத்துட்டு வர சொல்கிறாரு. அவங்க பெற்றோர்களை அழைத்து வர போகிறாங்க. அங்கே பார்த்த உடனே பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும், சொல்லி பொறுக்க போன ஒரு குழந்தை இப்படி உயிரற்ற நிலையில் இருக்கானே அப்படின்னு சொல்லி அவங்களால துக்கம் தாங்க முடியல, ரொம்ப அழறாங்க. ராஜாவுக்கு இந்த நிலையை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுது. தெரியாமல் தப்பு பண்ணிட்டோமே, அது விலங்குன்னு நினச்சி நம்ம வேட்டையாடினது தப்பாக போயிடுச்சே, இந்த சிறுவன் எந்த பாவமும் பண்ணலையே, இப்படி ஒரு பெரிய தப்பு நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப மனம் வருந்துறாரு. அவர் கண்கள்லேருந்து கண்ணீர் தார தாரையாக வருது. அந்த கண்ணீரானது தரையில் விழுந்துக்கிட்டு இருக்கு. ராஜா என்ன பண்ணுறாரு, பணியாட்கள் கிட்ட சொல்லி ஒரு தட்டில் நிறைய பொற்காசுகள், அவர்கிட்ட இருந்த அந்த செல்வங்கள், அவர் அணிந்திருந்த அணிகலன்கள் எல்லாத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறார். இன்னொரு தட்டில் தான் கையில் வச்சிருந்த அந்த வாளை வைக்கிறார். ரெண்டுத்தையும் அந்த பெற்றோர்கள் முன்னாடி நிறுத்தி, இந்த ரெண்டு தட்டில் நீங்கள் ஒன்று எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அந்த குழந்தைன்னு எனக்கு தெரியாமல், ஒரு சிறுவன் இருக்கான்னு தெரியாமல், ஒரு விலங்கு இருக்குன்னு நினச்சி நான் வேட்டையாடிட்டேன். அந்த குழந்தையினுடைய உயிர் போகிறதுக்கு நான் காரணமாயிட்டேன். ஆகினால இந்த ரெண்டு தட்டில் ஒரு தட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை இந்த ஒரு தட்டில் வச்சுருக்கேன், அதை வச்சுட்டு நீங்கள் வாழலாம். இல்லை என்னுடைய குழந்தையை நீ கொன்னுட்டியே அப்படின்னு உங்களுக்கு கோபம் இருந்தது அப்படின்னா இந்த கத்தியை எடுத்து என்னுடைய தலையை நீங்கள் கொய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுக்குறார். அந்த தந்தையானவர் அரசனை பார்க்குறார். ராஜாவால் அவங்களுடைய முகத்தை நேரடியாக பார்க்கறதுக்கான திராணி இல்லை. இவ்வளோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சிட்டு நிற்கிறார். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவருடைய கண்கள்லேருந்து அந்த கண்ணீரானது பூமியில் பட்டுக்கிட்டு இருக்கு. உடனே அந்த தந்தை என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பொருட்கள்லாம் வச்சுருந்தார் இல்லைங்களா, அணிகலன்கள் அதெல்லாம் வச்சுருந்தார் இல்லைங்களா, அந்த தட்டை தள்ளிடுறார் ராஜா கிட்டேயே, திருப்பி கொடுத்துட்றார். இந்த தட்டை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னுடைய மகனுடைய உயிருக்கு நான் விலை பேசிட்டேன்னு அர்த்தம். அதனால் எனக்கு இது வேண்டாம், என்னுடைய மகனுடைய உயிருக்கு நான் விலை பேச தயாராக இல்லை அப்படின்னு தட்டை தள்ளிட்டார். அப்போ எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பயப்படுறாங்க. என்ன அப்படின்னா, அப்போது அரசனுடைய தலையை கொய்யறதுக்கு அவர் தயாராகிட்டாரு. ஏன்னா ஒரு தட்டில் கொடுத்துட்டாரு, திருப்பி இன்னொரு தட்டில் இருக்கிறது கத்தி தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த தந்தையானவர் அந்த ராஜா கிட்ட சொல்கிறார், இந்த தவறை மன்னிச்சிடு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த தவறுக்கு உண்டான தண்டனையை ஏற்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு அரசன், நான் ஒரு குடிமகன். நீங்கள் செய்த தவறுக்காக என்னை ஏறெடுத்து பார்க்க கூட உங்களுக்கு முடியல, அந்த அளவுக்கு மனதால் வருத்தப்படுறீங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னா இந்த நாடு ஒரு நல்ல அரசரை இழந்துடும். அப்போ என்னுடைய மகனுடைய ஆன்மா நிச்சயமாக சாந்தி அடையாது. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல அரசனை கொன்னுட்டியே அப்படின்றதுனால சாந்தி அடையாது அப்படின்னு சொல்லி அந்த தட்டையும் இதையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட திருப்பி கொடுத்துட்றார். இந்த கதையில் பாருங்க, தவறை உணர்ந்து மன்னிப்பு கூட அவர் கேட்கல, அந்த தண்டனை பெறுவதற்கு தயாராக இருக்கிறார் அந்த அரசர். நான் பண்ணினது தப்பு அப்படின்னு உணர்ந்துறாரு. உணர்ந்ததுக்கப்புறம் என்னை மன்னிச்சிடுப்பா, தெரியாமல் பண்ணிட்டப்பா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுப்பா அப்படின்னு கேட்கல.
உனக்கு இந்த தலை வேணும் அப்படின்னு நினச்சின்னா இதை தாராளமாக கொய்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பர்மிஷனை கொடுக்குறாரு. இப்போது இதுலேருந்து என்ன புரியுது நமக்கு அப்படின்னா, நாம் செய்த பாவங்களுக்கு நாம் தண்டனை பெற வேண்டும். ஆனால் அதை தீர்மானிப்பது அந்த இறைவன். நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம், தெரிந்து செய்த பாவம் கண்டிப்பாக மன்னிக்கப்பட மாட்டாது. தெரியாமல் செய்த பாவம் தான். ஆனால் அந்த தெரியாமல் செய்த பாவத்துக்கு கூட மன்னிப்பு கேட்காம நான் அந்த தண்டனைக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்ற அந்த மனது இருக்கும் பொழுது இறைவன் என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த பாவ மன்னிப்பை நமக்கு தருகிறார். அதுதான் புரியுது. இப்போது சில எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பித்ருதோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அமாவாசை அன்னைக்கு அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு தானம் கொடுப்பதனால், பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பித்ருதோஷம் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு அகத்திக்கீரை கட்டுகள் கிடைக்கும், கீழே கிடக்கும். அது பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம கிடைக்கும். அந்த அகத்திக்கீரையை அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக தினந்தோறும் அந்த பசுக்களுக்கு காய்கறியோ இல்லை பழங்களையோ கொடுத்தோம்னா அந்த பித்ருதோஷம் கழியாதா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. நீங்கள் எப்போது செஞ்சாலும் ஏதோ ஒரு பரிகாரத்துக்கு நீங்கள் செய்யும் பொழுது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது பலன் அளிக்கும். ஒரு 20 ரூபாய்க்கு கட்டு கீரை கொடுத்து அந்த பரிகாரத்தை போக்குறதுக்கு பதிலாக எத்தனையோ கோசாலைகள் இருக்குது, அங்கே மாடுகள் பராமரிக்கப்படுது. அங்கே ஒரு நாள் செலவிற்கான அந்த பணத்தை நம்ம தரும்பொழுதும் அங்கே அந்த பரிகாரம் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்னால் அவ்வளோலாம் செய்ய முடியாது அப்படின்னா ப்ளூ கிராஸில் வாயில்லாத ஜீவன்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. அங்கே ஒரு நாள் பராமரிப்புக்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கும் பொழுதும் அந்த பரிகாரம் அங்கே கண்டிப்பாக பலிக்கும். இல்லைங்க எனக்கு அதுவும் வசதி இல்லை, எனக்கு பணம் இல்லை அப்படின்னா ஒரு நாள் உங்களுடைய உடலால் அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய உடல் உழைப்பை அங்கே செலவு பண்ணிங்கனாலும் அந்த பரிகாரம் அங்கே நிச்சயமாக பலனளிக்கும். இன்னொரு உதாரணம் சொல்லலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சனிக்கிழமை சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அவசர அவசரமாக போய் எள்ளு தீபம் ஏற்றுவோம். அங்கே விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கிற விளக்குகளை கூட தள்ளி வச்சுட்டு என்னுடைய விளக்கு அங்கே எரியணும் அப்படின்றதில் ஆர்வம் காட்டுவோம். சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணுங்கள். அவங்கள முடிஞ்ச அளவுக்கு மனசு சந்தோஷப்படுற செயல்களில் ஈடுபடுங்க. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, பொது இடங்களில் நீங்கள் பயன்படுத்திய கழிவறையை அடுத்தவங்க பயன்படுத்துகிற மாதிரி வச்சுட்டு வெளியில் வாங்க. நீங்கள் பயன்படுத்தியதுக்கு பிறகு நீங்கள் மட்டும்தான் அந்த கழிவறையை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு நாளும் கழிவறையை அசுத்தப்படுத்திட்டு வராதிங்க. நம்ம வீட்டோட கழிப்பறையை எவ்வாறு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி பொது இடங்களில் இருக்கிற கழிவறையும் நீங்கள் பயன்படுத்திய பிறகு சுத்தமாக வச்சுட்டு வெளியில் வாங்க. ஏன்னா அந்த கழிவறையை சுத்தப்படுத்துறதும் மனிதர்கள் தானே, குறிப்பாக இளம் பெண்கள். உங்களுடைய மாதவிடாய் napkin ஐ தூக்கி போடும் பொழுது அது ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுங்க. அடுத்தவங்க உள்ளே நுழையாத அளவுக்கு அசுத்தப்படுத்திட்டு வெளியில் வரும்போது எவ்வளவு மனசு வேதனையாக இருக்குது. ஒரு எமர்ஜென்சி தான் நம்ம கழிவறையை பயன்படுத்த போகிறோம். ஆனால் நான் பயன்படுத்திய பிறகு யாரோ தானே பயன்படுத்த போகிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தயவு செஞ்சு வராதிங்க. இதுவும் ஒரு பிராயச்சித்தம் தான், இதுவும் ஒரு பரிகாரம் தான். கழிவறையை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ, அது வீடுகளாக இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு நீங்கள் சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொது கழிவடங்களை யூஸ் பண்ணும் பொழுது நிதானமாக இந்த ஒரு பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு வெளியில் வாங்க. இது பெரிய பரிகாரம். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன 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 எளிய பரிகாரத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு நம்மளுடைய கடமையை செஞ்சுட்டு வெளியில் வரும்பொழுது நிச்சயமாக நமக்கு எந்தவித பரிகாரமும் எல்லா வித பிராயச்சித்தமும் பலனளிக்கும் அப்படின்றதாங்க உண்மை. அதனால தான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையிலே சொல்லியிருக்கிறாரு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லி. இப்போல்லாம் நம்ம கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறோமோ அப்போல்லாம் நம்மளுடைய பிராயச்சித்தமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பரிகாரமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது பலனளிக்கும் என்பது தான் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.